நினைவுகள் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பெண்ணாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது தற்சமயத்திலே ஆடு கலந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில் ராயும் கோட்டை நாடு பத்தானி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை

நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும் பெயரினை தட்டி வளவந்து கொண்டிருக்கின்றார் கள்ளம் தட்டி சாமகாரர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏதோ கடுமையான போட்டியிலே பரிசு தவிர விரும்புவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தினவா அந்த I okay.

கவுன்சிலர் சார்பாக ஐநூத்தி சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு விளங்க இருக்கின்ற பரிசு பயணி பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா இக்க வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்பான் நீங்க கெடுமையான வேட்டியில் வெல்வது உள்ள போவது யார் நாட்டின் உருமை வீரர்களை காலை கலமயித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது நிரவூட்டவே காலை கலமயித்து விட சரியாக ஐந்து நிமிடம நிறைவுற்றது என்பதை பெரியசியோடு தெரியபடுத்தக் கூடியன்றான் ரொம்ப அடுத்தபடியாக கலமரங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சவர்த்தி வேட்டையன் காலை நம்ம காலையில் எழுதுவதற்காக வாழ்குடி பால கண்டாயுதபாணி சுவாமி துணையோடு மாவீரன் மருந்து நினைவாக நீசி ஸ்பாட்டன் சென்டர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாரியாசன் வந்திருங்க பெண் மாவட்டம் நாளோர் நாடு தமராக்கேரி வீரர்கள் தங்களுடைய வருகினை வந்து பதிவு பண்ணுங்க பெண் நானூறு நாடு தமராக்கி ஒரு வீரர்கள் தங்களுடைய வருகை நிவந்த உதவி சமயத்திலே ஆடை களத்தை அனுமதித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட சிவகங்கை மாவட்டம் என்றான வெள்ளைகளை முரத்தால் உரத்தி அடித்த வீரமன்

சாபக்காரங்கள் வீரர்கள் துடிப்புடன் வள வந்து இந்த கடுமையான போட்டியிலே தரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இந்த கட்டமைச்சு கட்ட ஏற்ற கலைக்கத்தில் ஏற்று வருகைப்படுகின்ற நாச்சமை என்ற அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை எடுத்தாக்கி கொள்கின்றார்

சிவகங்கை மாவட்டம் என்றாலே

சாதக்காரங்கள் வீரர்கள் துடிப்புடன் மூலம் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் கடுமையான போட்டியை கருத்தவை பெறுவதற்கு இறுதி பிள்ளை அட்டமா அழகிலி உருட்டலா என பொறுத்தி இருந்து பார்ப்போம் விரும்புகின்ற அதை தப்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா அட்டம் போட்டு அடுகின்ற காலையா அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா சட்டமிட்டு அடுகின்ற காலையா இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி கவுன்சிலர் அண்ணன் அழகர் சாமி அவர்கள் சார்பாக ஒன்று வேலு சிவன் சிவகங்கை மாவட்ட நாடு இழுப்பக்குடி ஏன் நினைவாக வடமாடு முதல் ஆதிக்காலையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல

சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் மாடுபடி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசு இருக்கின்ற பரிசு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா

பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தால் அம்மன் மாடுபிடி வீரனுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருமை ஆர் கே கல்யாண சுந்தரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக ஒன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாடி வெட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கும்பன் காலை அந்த காலையுமே அடங்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு பொதுக்கோட்டை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வர வந்து கொண்டிருக்கின்றார் கள்ளம்பட்டி சாவக்காரன் ஒரு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வருந்தவர்களுக்கு காலையும் சிறந்த வேலை வீரர்களும்

சொன்னால் போட்டி போலாம சூண்டப்படுகின்றது சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மமத்த சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும் பெயரனைத் தட்டி வலவெற்று கட்டிருக்கின்ற வண்ணுக்கும் பெயர்வோன வயல்ராஜன் வேட்டை நாடும் கட்டாடி வட்டில் ருத்துராஜா அந்தளம்ம மனது காளை அந்த நாளையனை அடங்கிய தீர்வமனரே வெப்பத்தேடோ வீராதி நீரனை இவெல்லாம் வென்று பள்ளி பெயர் செல்ல என வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பட்டி சாவக்காரங்கள் வீரர்கள் துண்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில தரிசனி ஒரு காலையா ஒன்பது வீரர்களா அருமை நிற நாயகனா சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு எழுப்பக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு நடவஞ்சி முரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டு கன்று தனிப்புகள் புகழ் அந்த புகழை நிலைநாட்டினார் அண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு i don't know காலையில் சிந்த காலையில் வீரர்களும் சிபிறப்பான வீரர்கள் கோட்டை ஜீமைக்கு பெருமை சேர்த்திடவா கோட்டை ஜீமைக்கு பெருமை சேர்த்திடவா நீண்ட கடுமையான போட்டியில வெள்வது யார் போவது யார் அவையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா மிக்க வீரர்களா அப்போ மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் அடிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்

நேரம் கடைசி மூன்றே நிமிடம் நெருங்கி விட்டன காலங்கள் விட்டன நீண்ட கடுமையான போட்டி

ஒது <laughs> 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 இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சீட்டி அடிகங்க இப்ப மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க பணியன் மாட்டிருக்கு கவனமா இருக்குங்க வீரர்கள் கவனம் பனியன் மாட்டிருக்கு கொப்பட பணியனை கிழிச்சு விட்டுருங்க பணியனை கிழிச்சு விட்டு எடுத்து விடுங்க ஓகே கவனம் காயம் பட்டா பஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க நடந்து முடிந்த சுற்றி புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாதக்காரங்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதால் சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அம்பலம் கொம்பன் காலையுடைய உரிமையாளருக்கு வினா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரத்தாக்கி வருகின்றோம் சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டையின் காலை அந்த காலையில் எதிர்கொள்ள